வணக்கம் நேயர்களே, இது Channel G. தேவார திருத்தலங்கள் வரிசையில் இன்று தொண்டை நாட்டு திருத்தலங்களில் அமைந்துள்ள திரு ஓணகாந்தளி என்ற திருத்தலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். திரு ஓணகாந்தளி இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். சுவாமியின் பெயர் ஓணேஸ்வரர், இறைவியின் பெயர் காமாட்சி. சுந்தரர் பாடிய நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு என்ற திருத்தலம் இந்த திருப்பதிகம் இந்த திருத்தலத்தில் பாடல் அமையப்பெற்றது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு மேற்கே உள்ள சர்வதீர்த்தத்துக்கு வடமேற்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சுப்பேட்டை என்ற பகுதியில் அமைந்துள்ளது இந்த கோயில். சாலையோரத்திலேயே கோவிலும் மின் நிலையமும் இருக்கிறது. அந்த மின் நிலையம் பஞ்சுப்பேட்டை மின் நிலையம்தான் இந்த கோவிலுக்கு அடையாளமாக இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது. தல வரலாறை சிந்திப்போம். வாணாசுரனுடைய சேனாதிபதிகளில் ஒருவனான ஓணன், காந்தன் என்னும் இருவர் வழிபட்ட திருத்தலம். ஆதலினால் இது ஓணகாந்தளி என்று பெயர் பெற்றது. இவ்விருவரும் வழிபட்ட ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர் ஆகிய இரு சிவலிங்க திருமேனிகளும் கோவிலில் உள்ள அடுத்தடுத்து தனிச்சன்னதிகளாக உள்ளன. சலந்தரன் வழிபட்டதாக சொல்லப்படும் சலந்தேஸ்வரர் சிவலிங்க திருமேனி தனியாக உள்ளது. இக்கோயிலுக்கு வெளியே இருந்த சலந்தரன் வழிபட்ட சிவலிங்க திருமேனியை எடுத்து வந்து இங்கு தனி கோயிலாக ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவே சலந்தரேசம் எனப்படுகிறது. இது பிற்கால பிரதிஷ்டை என்று கருதுவாரும் உளர். இறைவனிடம் அடிமைத்திறம் பேசி நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு என்று தொடங்கும் பதிகம் பாடி பொன் பெற்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பது வரலாறு. இந்த பதிகத்துள் சுந்தரர் குறித்துள்ளதற்கு ஏற்ப இக்கோவிலில் வயிறுதாரி பிள்ளையார் சந்நிதி உள்ளது. மேற்படி பதிகத்தில் ஐந்தாவது பாடலை தொடங்கி பாடும்போது இறைவன் பக்கத்தில் உள்ள புளிய மரத்தில் சென்று ஒளிந்து கொண்டதாகவும், அதை அறிந்த சுந்தரர் அங்கு சென்று பதிகத்தை தொடரவே இறைவன் அப்புளிய மரத்துக்கு காய்களை பொன்களாக மாற்றி தந்ததால் இந்த பதிகம் சிறப்பு பெற்ற தலமாக அமைகிறது.
இக்கோயில் காஞ்சிபுராணத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. வாணாசுரன் என்ற அரசனுடைய சேனாதிபதிகளான ஓணன், காந்தன் என்னும் அசுரர்கள் வழிபட்டு பெயர் பெற்ற திருத்தலம் இந்த தலம். அதனால் ஓணகாந்தளி என்று பெயர் பெறுகிறது. மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் காட்சி தருகிறது. ஆலயத்தினுள் மூன்று கருவறைகளும் மூன்று சிவலிங்கங்களும் உள்ளன. சிறப்புமிக்க ஆலயம் இது என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. கோபுர வாயிலில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் நேரே பலிபீடமும் நந்தி மண்டபமும் உள்ளது. ஓணன், காந்தன் இவ்விருவரும் வழிபட்ட ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர் ஆகிய இரு சிவலிங்க திருமேனிகளும் கோவிலில் அடுத்தடுத்து தனிச்சன்னதிகளாக அமைந்துள்ளது. முதல் சன்னதியில் ஓணேஸ்வரர் கிழக்கு நோக்கியும் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். மூலவரின் பின்புறம் கருவறை சுற்றில் சிவன் உமையம்மையின் திருமண கோலத்தை காணலாம். ஓணேஸ்வரர் சன்னதி அர்த்த மண்டபத்தில் சுந்தரர் மற்றும் இறைவனின் திருப்பாத தரிசனம் காணலாம். அடுத்து இரண்டாவது சன்னதியில் காந்தேஸ்வரர் தரிசனம். மூன்றாவது சன்னதியில் சலந்தரன் வழிபட்டதாக சொல்லப்படும் சலந்தேஸ்வரர் சிவலிங்க திருமேனி தனியே சிறு கோவிலாக உள்ளது. இது தவிர மற்றொரு விநாயகரான ஓங்கார கணபதியும் காந்தேஸ்வரர் சன்னதியில் காணப்படுகிறார். இவரின் சிலையில் பக்தியுடன் காது வைத்து கேட்டால் ஓம் என்ற மெல்லிய அளவில் ஒலி கேட்பதாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுடன் இருக்க வலதுகாலை மயிலகன் மீது வைத்தபடி காட்சி தருகிறார். முருகர் தனது மயில் வாகனத்தில் அமர்ந்தபடி தனது இரு தேவியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனே பிரதான அம்பாளாக வீற்றிருப்பதால் இத்தலத்தில் உள்ள சிவன் ஆலயங்களில் அம்பாளுக்கு என்று தனி சன்னதி இல்லை. திரு ஓணகாந்தளி ஆலயத்திலும் அம்பாள் சன்னதி தனியாக இல்லை. கோவிலுக்கு வெளியே தாண்டோன்று தீர்த்தம் உள்ளது. வன்னி மரமும் புளிய மரமும் இத்தலத்தின் தலவிருட்சங்களாக அமைந்துள்ளது. சுந்தரர் பாடிய இத்தலத்துக்கான பதிகம் ஏழாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இங்கு வந்த சுந்தரர் இறைவனிடம் அடிமைத்திறம் பேசி நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு என்று தொடங்கும் பதிகம் பாடி பொன் பெற்றார் என்பது வரலாறு. இந்த பதிகத்தில் ஐந்தாவது பாடலை தொடங்கி பாடும்போது இறைவன் புளிய மரத்தில் ஒளிந்து கொண்டு அங்கிருந்து புளியங்காய்களை பொன்களாக மாற்றி கொடுத்ததாக செய்தி இன்னமும் செவிவழி செய்தியாக சொல்லப்படுகிறது.
பொன்பெற்ற பதிகம் வரிசையில் சுந்தரர் பாடிய இந்த பதிகம் இடம்பெறும் என்பதை நாம் அறிவோம். காஞ்சிபுரத்தில் உள்ள பாடல் பெற்ற திருக்கோவில் ஐந்தினுள் இந்த திருக்கோவிலும் ஒன்று. அன்பர்களை, வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறையாவது காஞ்சி மாநகரத்துக்கு சென்று தொண்டை நாட்டு திருத்தலங்கள் வரிசையில் சிறப்பு பெற்ற திரு ஓணகாந்தளி சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறோம். உங்களுக்கு திருவருள் துணை நின்று உதவும் என்று அன்போடு வேண்டுகிறோம். அன்பு நேயர்களே, இது Channel G உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் செவிமடுக்க காத்திருக்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.